ஐயப்பன் கேட்டுக்கொண்டபடி அந்த பெண் சபரிமலையில் மஞ்சமாதா என்கின்ற மாளிகைபுரத்தம்மனாக அமர்ந்து இன்றளவும் அருள்பாலித்து வருகிறாள். பக்தர்கள் மஞ்சமாதாவிற்கு மஞ்சள் பொடி தூவியும் அவளது திருக்கோவில் பிரகாரத்தைச் சுற்றி தேங்காயை உருட்டியும் வழிபாடு செய்து அவளது அருளை பெற்று வருகிறார்கள். மஞ்சமாதா கோவிலில் சில ஐயப்ப பக்தர்கள் ரவிக்கை துண்டு வைத்தும் வெடி வழிபாடு செய்தும் வணங்குகிறார்கள். திருமணம் வேண்டிய சிலர் 2 ஜாக்கெட் துண்டுகளை கொடுத்து ஒன்றை திரும்ப பெற்று அதை வீட்டிற்கு எடுத்து செல்கின்றார்கள். இப்படி வேண்டுதல் செய்திட அடுத்த ஆண்டிலேயே அவர்களது திருமணம் ஏற்பாடாகி இனிதே நடைபெறுகிறது என்று சொல்லப்படுகிறது. மாளிகைபுரத்திற்கு என்று தனியாக மேல்சாந்தி ஒருவர் இருக்கிறார். மஞ்சமாதா கோவில் பூஜைகள் போன்றவற்றை இவர்தான் செய்கிறார். சபரிமலையில் நடத்தப்படும் முக்கிய பூஜைகளில் ஒன்று பகசதி பூஜை. இதற்கு ரூபாய 101 மஞ்சமாதா கோவிலில் உள்ள தேவஸ்தானம் கவுண்டரில் கட்டி ரசீது பெற வேண்டும். இப்பூஜையை மேற்குறிப்பிட்ட மேல்சாந்திதான் நடத்தி கொடுப்பார். பெண்களுக்கு ஏற்படும் சகல நோய் நொடி பிரச்சனைகளையும் திருமண தடையையும் நீங்கச் செய்கிறது இப்பூஜை என்று கூறுகிறார்கள். மஞ்சமாதா கோவில் அருகே உள்ள மணிமண்டபத்தின் எதிரிலே சின்ன வாத்தியம் என்ற இசைக்கருவியை புள்ளுவன்கள் என்கிற வாத்தியக்காரர்கள் இசைக்க காணலாம். சிறு தொகையை அவர்களுக்கு பக்தர்கள் அன்பளிப்பாக கொடுத்து வாசிக்கச் சொல்கிறார்கள். அந்த இசை கேட்டு அங்கே இருக்கும் சகல தெய்வங்களும் அருளாசி வழங்க ஆசீர்வதிப்பதாக நம்பப்படுகிறது. ஐயப்பனை கண்குளிர தரிசனம் செய்த பிறகு கற்பூர ஆழி வழிபாடு என்றொரு சடங்கை நடத்துகிறார்கள் ஐயப்ப பக்தர்கள். குங்குமம், விபூதி, மஞ்சள், மிளகு, பேரிச்சம்பழம், கல்கண்டு, காணிக்கை, பணம் போன்றவற்றை தனித்தனி தட்டில் ஏந்தி ஊதுபத்தி கட்டை கொளுத்தி அதை கையில் ஏந்தியவாறு ஒருவரும், பன்னீர் தெளித்துக்கொண்டே இன்னொருவரும் கூட்டமாக குருசாமி தலைமையில் சரணம் கூறிக்கொண்டே அங்கே கண்ணுக்கு தென்படும் ஒவ்வொரு தெய்வத்தையும் பார்த்து வழிபட்டு கொண்டே கோவிலை சுற்றி வருவதுதான் இந்த கற்பூர ஆழி வழிபாடு என்பது. இப்படி வழிபடச் செல்லும் போது விபூதி தட்டில் சூடம் எரிய எடுத்துச் செல்கின்றார்கள். கூட்டமாக குருசுவாமி தலைமையில் செல்பவர்கள் ஐயப்பனின் சன்னதி சென்று கொடிமரத்துக்கு அப்பால் நின்று சூடம் தீபாரதனை காட்டி ஐயப்பனை மனதார வணங்கிவிட்டு உண்டியலில் காணிக்கை பணத்தை போடுகின்றனர். பின்னர் கன்னிமூல கணபதியையும் அதன் பின் நாகராஜாவையும் வணங்கிவிட்டு சரணம் கூறியபடி 18ஆம் படிக்கு வருகின்றனர்.